ஹரஹர மகாதேவ் நமஸ்காரம்மா. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்தில் இருக்கேன். இன்றைக்கி அமாவாசை, கிரகநிலை இருக்குது. அப்போ வந்து இந்த கிரகநிலையில் யாரெல்லாம் வந்து முக்கியமாக பயன்படுத்தணும்னா, தன்னுடைய மனைவி இழந்தவங்க, கணவரை இழந்தவங்க, சொந்தத்தை இழந்தவங்க, இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் யாருமே இல்லை, நமக்கு ஒரு துணை வேணும், ஒரு கடவுளே நமக்கு கெதின்ட்டு சரணாகதி அடையும் போது, தன்னை அர்ப்பணம் பண்ணும்போது இந்த கிரக நிலையை வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வரும். அதை வந்து பயன்படுத்தலாம். நைட்டு பன்னெண்டுலேருந்து கால் காலையில் வரையும் நம்ம வந்து கடற்கரையிலேயோ காடுகளையோ ஒரு அடர்ந்த வனவெளியிலேயோ நம்ம வந்து உட்கார்ந்து நம்ம தவங்களை மேற்கொள்ளலாம். அப்போ வந்து ஒரு சக்தி வந்து கிடைக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு வருட காலங்கள் கண்டிப்பாக வந்து பயிற்சி எடுத்துகிட்டு வரணும். பயிற்சினா பிராண பயிற்சி. அதாவது ஓர் அங்குலம் உயிர் மூச்சு உள்ளடக்கி, அதாவது முடி அசையும் செயல் கூட நம்ம உடல் அசையக்கூடாதுங்கிற தன்மைக்கு நம்ம கொண்டு வரணும். உடனேயே வருஷத்தில் ஒரு நாள் வந்து நம்ம டக்குன்னு உட்காந்து சக்தி வேணால் சைடு எஃபெக்ட் வரும். அதாவது கை கால் விளங்காமல் போக, பைத்தியமாக, கஷ்டங்கள் அதிகமாக, இருக்கிற காசு இழந்து போக, சொத்துகள் வந்து விரயமாக, சொந்தங்கள் வந்து விட்டு போக. சும்மாவே நம்ம சொந்தங்கள் விட்டு போய் துன்பத்துக்கு தான் ஆளாயிட்டிருக்கோம். திருப்பி அதே நிலைக்கு நம்ம ஆளாகக்கூடாதுன்னா ஒரு மூணு வருட பயிற்சிகள் இருக்கணும். ஒரு ரெண்டு வருட பயிற்சி நல்லா கண்டினியூ பண்ணதுக்கப்புறம் மூணாவது முறை பயிற்சி பண்ணணும். சொல்கிறாங்க தியானம் அப்படி தவங்களை மேற்கொள்கிறதுக்கு சும்மா உட்கார்ந்தால் மட்டும் போதாது, அதுக்குரிய சூட்சுமங்கள் பயிற்சிகளே நம்ம வந்து அணுக வேணும். இப்போ ஒருத்தவங்க வந்து இந்த வானத்துலேருந்து குதிக்கிறாங்க, மலையிலேருந்து குதிக்கிறாங்க, ஜம்பிங் பண்ணுறாங்க, ரன்னிங் பண்ணுறாங்கன்னா எத்தனையோ பயிற்சி வேணும். அது மாதிரி தவநிலைக்கும் விரும்பி இறைவனிட்ட சரணாகதி அடைந்து விரும்பி அவன் பாதையே நம்ம சரணம், அவன் பாதத்தை நம்ம தலையில் சரணமகதி சரணாகதி அடைந்தால் மாத்திரமே இறைவனுடைய இடத்தை அடைய முடியும். இதனால நம்மளுடைய ஆயுள் காலங்களை வந்து பெருக்கிக் கொள்ள முடியும், வரப்போகிற ஆபத்துகள்லேருந்து காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி நபர்கள் அதிகமாக ஆக ஆக உலகமே அழியும் தருவாயில் வரும்போது கூட இவங்க அந்த இடத்துல நிற்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு அழிவு ஏற்படாது. ஒரு காட்டில் வந்துட்டு ஒரு வண்டி விபத்து ஏற்பட்டுருது. அந்த வண்டி விருப்ப விபத்து ஏற்பட்டதுக்கப்புறம் அந்த அதில் உள்ளவங்க யாரோ ஒருத்தர்னால தான் இது தர்த்தினியாக இருக்குது, நமக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லும்போது ஒவ்வொருத்தராக வந்து அந்த வண்டியை விட்டு விலகி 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 போய் அந்த மரத்தை தொட்டுட்டு வா தொட்டுட்டு வான்றாங்க. அப்படி எல்லாருமே போயிடுறாங்க. கடைசியில் ஒருத்தர் மாத்திரம் இருக்கார். அப்போ அவரை என்ன சொல்கிறாங்க, நீ தான் ஒரு இருக்கிறதுலே நீ தான் வந்து துஷ்ட ஆத்மா, ஒரு நல்லவன் இல்லை, உன்னால தான் எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆபத்தே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துகிறாங்க அவனை, வெளியே போய் மரத்தை தொட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. இவர்கிட்ட இருக்கிற அந்த முயல் குட்டி தப்பி அந்த மரத்துக்கிட்ட போகும். மழையில் அதில் இடியில் இந்த முயல் குட்டி இறந்துருமேன்னு இவர் எந்திரிச்சு அந்த முயல் குட்டியை போய் எடுக்க பிடிக்க போயிருக்காரு. பிடிக்க போன அந்த நிமிஷமே இடி விழுந்து அத்தனை பேரும் வந்து கருகி இறந்து இறந்துறாங்க. அப்படி நம்ம வந்து ஒருத் அந்த ஒருத்தர்னால அத்தனை பேரையும் காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னா, அதே மாதிரி நம்மள நம்ம தெய்வ சிந்தனையில் போகக்கூடிய மகான்களும் ரிஷிகளும் ஞானிகளும் இவங்களில் ஒருவர்னால் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். அவங்கள்ட்ட அந்த தன்மை இருக்கும். நம்ம கேலியும் கிண்டலுமா ஒருத்தவங்களை அடித்து வில விளக்குற மாதிரி, அந்த பையனை விரட்டுற மாதிரி நமக்குள்ளே ஒருத்தவங்களை விளக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனாலும் நம்ம அதெல்லாம் பொறுப்பெடுத்தாமல் பிறருக்காகவும் நாட்டுக்காகவும் நம்மளை அர்ப்பணம் பண்ணி செயலாட்டும் போது நம்ம வெற்றி காண முடியும். அதனால இந்த கிரக நிலையே நம்ம வந்து பயன்படுத்திக்கிறலாம். இந்த மாதிரி நபர்கள் ஏன் இந்த மாதிரி நபர்களை உருவாக்குறாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காகவே தன்னுடைய வாழ்வாதாரத்தை பிரித்து எடுத்துரும். அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையோ ஒரு துணையோ எதுவும் இல்லாமல் பற்றற்ற நிலையை துன்பத்தை தந்துடும், வேலை ஈலை எல்லாத்தையும். அப்போ அவங்க பற்றற்ற அருணகிரிநாதர் மாதிரி பற்றற்ற நிலை வரும்போது அவங்களுக்கு முத்தி கிடைக்கும். அந்த து மாயையிலேருந்து நம்ம விடுபடும் போது நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அப்படி ஒரு நாளாக தான் இந்த நாள். இந்த நாளை வந்து எல்லாருக்கூடையும் நான் போயிருக்க மாட்டேன், நான் மாத்திரம் தனியாக போய் உட்காருவேன் யாருக்கும் தெரியாமல். ஏன் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த நிலையை வந்து பயன்படுத்துகிறவங்களுக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா அதோடைய பொறுப்பு என்ன என்ன வந்து சேரும். அதனால் முதல்ல ஒரு மூணு வருஷத்துக்காவது ரெண்டு வருஷத்துக்காவது கண்டினியூவாக இதை முறைப்படி ஓர் அங்குலம் ரெண்டு அங்குலம்னு மூச்சு பயிற்சி எடுத்து அதில் வெற்றி பெற்றவங்களுக்கு மாத்திரமே தெய்வத்தை காணக்கூடிய சக்தி, ஆன்மாக்களை காணக்கூடிய சக்தி அவங்களுக்கு வந்து தானாகவே வந்து கிடைச்சிரும். இது நூற்றுக்கு நூறு உண்மை. அதுதான் இந்த இன்றைக்கி பார்ப்பேன். பார்த்துட்டு அப்புறம் வந்து ஹரித்துவார், ரிஷிகேஷ், கேதார்நாத் கிளம்பிட்டு அடுத்த அமாவாசை எங்கே சுற்றியும் நான் இந்த ராமேஸ்வரத்துக்கு வருவேன். அப்போது வந்து கிரக நிலை இருக்காது. யார் யாரெல்லாம் வந்து என் கூட வந்து உட்காந்து கடல்லையோ இல்லை வ வனத்துலேயோ இல்லை வந்து ஆகாயம் பார்த்த இடத்துலையோ நம்ம உட்காந்து பால் அடைஞ்ச இடத்துலையோ யார் யாருக்கெல்லாம் அந்த தன்மை இருக்கோ அவங்கள என் கூட கூப்பிட்டு உட்காந்து தவங்களை மேற்கொள்வேன். தவறத்தில் நீங்கள் பங்கேற்றுக்கலாம். ஹர ஹர மகாதேவ். வாழ்க வளமுடன். எல்லா எல்லா நன்மைகளும் நம்ம கையிலே இருக்குது, எல்லா தீமைகளும் நமக்கு கையில் இருக்குது. ஒரு விஷயம் நல்லா சொல்கிறத கேளுங்க. நம்ம இறக்குற இறக்குறதுக்கு முன்னாடி யாரையும் நம்ம வெறுக்க வேண்டாம், எல்லாத்துட்டையும் அன்பாக இருப்போம். அதே மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் எல்லார் மனதுலேயும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மனதில் லட்சியமாகவும் கொள்கையாகவும் நினச்சி நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு வெற்றி நிச்சயம். இறைவனுடைய அனுகிரகம் நமக்காக இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. பார்க்கவோ பேசவோ தொடர்பு கொள்ளவோ நம்மக்கிட்ட தெய்வீக ஆற்றல் கொடுத்துருக்குங்கிறத மறக்க வேணாம். வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.